வராகி தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே,
நீ யாருடைய உதவி உனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கியோ அவர்கிட்ட இருந்து உனக்கு அழைப்பு வரும். அவர் உனக்கு உதவி செய்யறதுக்கு முன் வருவார். அதற்கு தடையாயிருந்த எல்லாமே இப்போது நீங்கும் நேரம். உன் மனபாரமும் குறைய போகுது. சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் நீ உடைத்தெறிந்து உனக்கான பொற்காலத்தில் நுழைய போற. தொடர் தோல்விகள், இழப்பு, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, எதையும் சாதிக்க முடியல, ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை அப்படின்னு உன் மனசுல தோணக்கூடிய எண்ணங்கள்ல இருந்து முதல்ல வெளியே வா. நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு. வாழ்க்கை அப்படின்னாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்று தான். அதை லாவகமாக நகர்த்திக்கிட்டு போகிறதுல தான் இருக்குது சிறப்பு. உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை இப்படி எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது சிக்கல் தான் ஏற்படும். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று நம்மளுடைய வாழ்விலும் இப்படி நடக்குமோ அப்படின்னு நீயே கற்பனையாக யோசிக்காத. அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றியுள்ளவங்கள்ட்ட இருந்து உன்னை பிரிச்சிரும். இதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிற எண்ணம்லாம் வேண்டாம். மனசில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் நீ கொட்டிடு. அப்படி இல்லைன்னா ஒரு காகிதத்தில் எழுதி அதை அக்னிக்கு இரையாக்கிடு. மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீ தியானம் செய். தோல்விகள் நிரந்தரமல்ல. எதையும் புரிஞ்சு ஏற்றுக்கிட்டா அழுத்தம் வராது. அதற்கு மாறா நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து நிச்சயம் பாதுகாக்கும். உன்னுடைய குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப விழிப்போடு திறம்பட செயல்பட நீ கத்துக்க. உனக்கு துணையா நிழலா எப்போதும் உன் அன்னை நான் இருக்கேன். ஒருத்தர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனசை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும், நாம் தவறே செய்யாமல் நம் மீது பழி சொல் கூறினாலும் அவங்கள நம்ம கோபிச்சிக்க கூடாது. அவர்கள் மீது துவேசம் கூடாது. நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் கூடாது. நம்ம காயப்படுத்துறதுனால அவர்கள் தாமாகவே விரும்பி நம்மளுடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்துக்கிட்டு போகிறாங்க. குரோதமும் துவேசமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மள இருந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம தான் அனுபவிச்சாகணும். நம்மளை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க கற்றுக்கணும். தண்ணீர் தாம் கிட்ட கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கிட்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது. இறைத்தன்மையும் அப்படித்தான். எல்லாமே கைவிட்டு போகுது அப்படின்னு நீ கவலைப்படாத. உன்னுடைய கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையில சில உறவுகளை கையாள்றது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அவ்வப்போது சுயநலமாக அவங்க நடந்துக்கிறத பார்த்து நீ கவலைப்படுற. என் பிள்ளையே, இங்கு எதுவும் உன்னுடையது இல்லை. உன் வினைக்கு ஏற்ப எல்லாம் உன்கிட்ட வந்து இருக்கு.
மாயைகளை புரிஞ்சிக்கோ, தியானம் பழகு. இறை சிந்தனை, தியானம் உன்னை இது போன்ற துன்பத்திலிருந்து காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும். பொறாம அப்படிங்கிற வேண்டாத குணத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்தவித லாபமோ நஷ்டமோ கிடையாது. பொறாம அப்படிங்கிறது இன்னொருத்தருக்கு கிட்டியிருக்கும் லாபம் அல்லது வளம் கண்டு தாழாமை. வேறு ஒருத்தருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிட்டா நம்மால் அதை சகிச்சிக்க முடியாம அவதூறா பேசுகிறோம். அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுட்டா நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். இது நல்லதா? அந்த மனிதன் வளம் பெற்றா நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு? ஆனால் ஜனங்கள் இந்த மாதிரி சிந்திக்கிறது கிடையாது. அடுத்தவங்களுக்கு ஒரு நன்மை நடந்துச்சுன்னா நாம் மகிழ்ச்சி கொள்ளணுமே தவிர பொறாமப்படக்கூடாது. நமக்கும் நலம் கிட்டியது, நாமும் பாக்கியசாலிகள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நம்ம கிட்ட இருந்து யாரும் எதையும் எடுத்துட்டு போகலை. அவனுடைய கர்மாவின் பலனா அவன் பலம் பெற்றான். அப்படி இருக்கும்போது அதை கண்டு நாம் ஏன் பொறாமப்படணும்? அவங்கவங்க வாழ்க்கையத்தான் அவங்கவங்க வாழ முடியுமே தவிர அடுத்தவங்க வாழ்க்கையை நம்மால் ஒருபோதும் வாழ முடியாது. உன் தாய் வராகி நான் இருக்கும்போது உனக்கு பயமே தேவையில்லை.